ஆ சொந்தங்கள் எல்லாத்துக்கும் ஒரு மனமார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இனிய மாட்டுப் பொங்கல். அதனால எல்லாத்துக்கும் இன்னொரு தடவை வணக்கத்தை சொல்லிக்குவோம், வாழ்த்துக்களையும் சொல்லிக்குவோம். விஜய், என்ன விஜய் சொல்லு விஜய்.
என்ன என்ன திடீர்னு நீங்க என்ன விஷயம்லாம் இங்கே சொன்னேன்னா இங்கே ஒன்றும் பண்ண முடியாது.
சரி, இப்போ என்ன பண்ண போகிறோம் அதை சொல்லு.
ஏன்னா ஒன்றுமே என்னைய சொல்லாத, எதுவும் என்னைய சொல்ல வைக்காது. என் வாய்ஸே ஒரு மாதிரி.
சரி மக்களை, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லேயும் வழக்க வழக்கமாக கோலம் போடுவாங்க. இன்னும் பொங்கல், மாட்டுப் பொங்கல், தீபாவளி இந்த நாள்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் சிறப்பாக அதுக்குன்னு நேரமெல்லாம் ஒதுக்கி மெனக்கட்டு ரொம்பவே சிறப்பாக கோலங்கள்லாம் போடுவாங்க. இப்போ நம்ம வந்து கோலம் தாங்க போட போகிறோம். விஜய் போட்டலாம்ல? இங்கே வந்து ரொம்ப வெக்கப்படுறாங்க. இவர் வந்து விஜய் அவங்க மாறி வந்து பார்த்தீங்கன்னா கேமரா முன்னாடி வரவே மாட்டுறாரு, முகத்தை திருப்பிக்கிட்டாரு. இப்போ வந்து இந்த இடத்துல தாங்க கோலம் போட போகிறோம். இதான் வீட்டு வாசல், இங்கே தான் கோலம் போட போகிறோம். ஃபஸ்ட்டு இடத்த கூட்டிக்குவோம், கூட்டிகிட்டு கோலம் போடுறதை ஸ்டார்ட் பண்ணுவோம். எல்லோரும் கோலம் விடிய காலையில் போட்டு தான் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி ஆக போகுது. இப்போ தான் எங்களுக்கு டைம் கிடச்சிருக்கு கோலம் போடுறதுக்கு. அந்தளவுக்கு நாங்களாம் ரொம்ப பிஸி மேனு. சரி ஆரம்பிப்போங்க, கோலம் போட ஸ்டார்ட் பண்ண போகிறோம். மாறி வா மாறி விஜய் ரெடி. ஆயுதத்தை கையெடுங்கள். ஆயுதத்தை வந்து கையில் எடுத்தாச்சுங்க. சரசரன்னு கூட்டுறோம். கோலமாவு விஜய் கையில் வச்சுருக்கான். இப்போ அவ்வளோதான். சரி வாங்க ஆரம்பிப்போம்.
அவ்வளோதான்.
பின்னாடி பண்ணு,
ஆ
இப்படி வச்சு பண்ணாங்க.
ஆ அது கையை உருட்டி இப்படி அது புள்ளி வச்சு போடுறது.
ம் ம்
நீங்கள் அப்படி அள்ளி ஒரு வட்டம் போடு போத.
புள்ளி வச்சு போடுறியா இல்லை படம் வரைய போறியா? ஆ ஏ அதெல்லாம் பண்ண தேவையில்ல மாதிரி.
இல்லை பிரதரு, அது லைட்டாக கட் பண்ணிக்க, நேர்கோடு போட்டுக்குருவோம்.
ம் ம் சரி.
அதுலேருந்து ஸ்டார்டிங்கில் ஆரம்பிச்சிரு. ஃபஸ்ட்டு
மக்களே, கோலமாவை கையில் எடுத்தாச்சு. இப்போ கோலத்தை போட்டுக்கலாம். ஆனால் அது ஒரு மூளைக்கு போகுது. இப்படி வளைஞ்சு வளைஞ்சு இருந்தால் தான் கரும்பு.
இந்த செருப்பு இப்போ தேவையில்லை நம்மளுக்கு.
ஐயா அப்பா ஒரு காமெடி பண்ணுங்க, அப்பதான் நல்லா இருக்கேன்.
ம் காலி பண்ணுங்க.
பிரதரு பானை வரியணும் பிரதரு.
அது நடுவில் வரையும்.
இனு இது கரும்பு இல்லை, வாழை மரம்.
ம்
சத்தியமாக தோல் கொஞ்சம் சின்னமாக போடுனே, பயமாக இருக்குது. நீ வரையதை பார்த்தா ஊருக்கே வரைய போல ஒரே குளத்தை.
இப்போ பாரு எப்படி
அதிகமாக இங்கே வந்து பாரு தெரியுமா அண்ணனே.
குளமாவு காலி.
வேறு.
இப்போதான் அடுப்பில் வெந்த மாதிரி இருக்கு வேறு.
ஐயோ ஏன்னா அந்த கரும்புக்கு இடம் இல்லை.
அதான் நான் சொன்னேன்
இப்போ பாரு.
பானை.
கரும்பு அடித்தளவு விடு.
கரெக்டா?
பிரதர் நான் கலரிங் பண்ணவா?
ஆ ஆ போடு போடு.
இதில் லைட்டாக கோலமாக வேணுமே.
இந்தா இதில் கலந்துக்க
இல்லை இல்லை இந்த போடுற போடுறது
கொஞ்சம். அதில் கலந்துக்கணும் தானே.
கத்திரிப்பு
அதில்
இது இதையும் சேர்த்தா கத்திரி கலர் வருமா? நாய் போச்சு,
நாரி போச்சா?
நாய் போய் பாட்டுக்கு கலைச்சிருச்சு எல்லா கோலத்தையும்.
இப்போ பாரு.
மீண்டும் மீண்டுமா
மீண்டும் மீண்டும்
அது தோகை கொஞ்சம் சின்னமாக தான் போட்டானே.
அது பெருசாக வருது.
பிரதரே என் காலெல்லாம் சூட் பண்ணிட்டான் பிரதரே.
இந்த வேறு நம்ம வீட்டு கரும்பு தான் அடுத்த வீட்டு கரும்புக்கு போகுது.
அப்படி ரெண்டும் இணைந்து
குட் ஜாப்.
ம்
அவுட்ஃபிட் நல்லா இருக்கும்.
என்னம்மா பண்ணு, வீடியோவில் வருது.
ஆ இதான் பேசுங்க பேசுங்க.
இங்கே எதை பேசிக்கிட்டு இருக்கோம் நம்ம?
ம் வா மாதிரி இப்போ வந்து இதை வரைஞ்சிருவோம்.
எந்த கடையில் கலர் இப்படி வாங்கினியா? காலி பிடிச்சி இந்த கட்டு கட்டி வச்சிருக்கேன். அவங்க உடம்பு இல்லை.
இப்போ பானையை பாருங்க, நெருப்பு மாதிரி இருக்கும் பாருங்க. வாழ்க்கை.
பிரதரு என்ன பிரதரு பானை உட்காந்து வளைஞ்சு போச்சு.
ம்
உனக்கு எப்படி லெஃப்ட் சைடு வளைஞ்சு போச்சு பிரதரு?
அது சரி பண்ணிக்குவா.
நெசமாதான்.
லெஃப்ட் சைடா
ஆ
பெரியம்மா கோலமாவெல்லாம் கால் இன்னைக்கு.
பார்த்துக்கலாம். எங்க கோலமே போடுறதில்ல. ம் ம்
இங்கே வாரு, மறு திருப்பி டிசைனை
ம்
என்ன பிரதரு பானை துள்ளி உண்டாகி போச்சு? ஆ ஆமா
ஒரு சைடு வளைஞ்சு போச்சு, ஒரு சைடு வளைஞ்சு போச்சு.
அதான்டா பானை.
ஏன்னா இது பானை இல்லை.
அப்புறம் என்ன இது டிசைன் போடுவோம் பாரு பாரு.
பிரதர், பானை இன்னும் கொஞ்சம் பின்னாடி இழுத்து வை.
ஆ
ஆ ரொம்ப துள்ளியுண்டா இருக்க மாதிரி இருக்கு. இங்கிட்டு வந்து பாரு,
ஆனால் உனக்கு கோலம் கையில் வந்து விழுகுது, எனக்கு விழுவ மாட்டேங்குது.
பாரு இங்க பாரு, பானை சைஸை பாரு, துள்ளியுண்டாகி போச்சு. அவனே மன உளைச்சல்ல இப்படி ஆயிட்டான்.
அதாங்க என்னடா கோலம் போடுறீங்க, என்கிட்ட கொடுத்தா கூட நான் போடுவேன்டா அப்படின்ட்டு கொலவெறியில வந்து துள்ளுறாப்புல ஆளு.
பிரதர் இன்னைக்கு மாட்டு பொங்கல் பிரதர், மாடு வரியணும்.
சொன்னப்ப மாடு வர வரேன்டா.
அது நான் நல்லா அறிவேன்.
மாடு வரைவியா?
பேனா பென்சில் மட்டும் கொடு. ஓகே போதும் போதும்.
போதுமா? ஒரு வாக்கில் வாங்கினாப்புல இருக்கு.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன கோலமே லைட்டாக அப்படி கிராஸாக போயிட்டு இருக்கு.
ஆச்சி கொடுத்தா எல்லாம் வாங்குவாங்க.
ஆ சொயிங் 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 சொயிங். சே ரெகுலராக மட்டும் போட்டிருந்தேன்னா நல்லா வரையேன்டா. சின்ன வயசுல வரைஞ்சது நல்லா இருக்கா? ஏதோ ஓரளவு வருதா என்ன?
சின்ன வயசா இருந்தோம்னா கத்தி மாதிரி இருந்திருக்கும்.
ஆ
பிரதரே என்னால் முடிஞ்சது ஏதோ கத்திரி அளவு கொண்டுட்டு வரலான்னு பார்க்குறீங்க, ஒன்றும் முடியாது உனக்கு.
மாறி கிட்டவா மாதிரி விறகு போடுவோம், விறகு போடுவோம் கிட்டவா.
கொஞ்சமாக விட்டுட்டு ஓ வர
சரி இதில் கொஞ்சம் கோலமாக கொட்டிட்டு அப்பதான் கிண்டி பார்ப்போம் வருதானே, கலர் வருதான்னு பார்ப்போம்.
போடு வர.
இந்த இரு வரேன்
என்னென்னது
விறகு.
விறகு எனக்கு தெரிஞ்சு சைட்லேயே தானே வச்சுருப்பாங்க.
இது இங்கே வா இங்கே வா, இதை இதை கம்பு.
ஏ அண்ணே நவ பாலிசி போட்டுருக்கேன்
ம் இப்போ வந்து நாங்கள் கலர் பொடி கலக்க போகிறோங்க. நடுவில் தொடு பிளராக தெரியுது. கலர் பொடியை வந்து கலக்க போகிறோங்க. போதுமா வச்சா?
கொஞ்சம்
ம்
ம்
லைட்டா.
வந்து
மாடு வரையண்டா.
ம்
ஓகே
நீ கரும்பு வரி அடுப்பில் நெருப்பு வருவேன் நான்.
நெருப்பு திகு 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 திகு.
இப்போ வந்து பொங்கல் பொங்க போகுதுங்க.
பெரியம்மா பாக்குது என்னமோ பண்ணிக்கிறீங்கன்னு.
பொங்கலே பொங்கல். ஏ கத்துங்க மாதிரி விஜய், கத்து விஜய்.
பிரதர் பொங்க வைக்கிறதே கத்தணும்.
பொங்கலோ பொங்கல். இங்கே வர பொங்குதுடா, கத்துங்கடா. பொங்கலோ பொங்கல்,
விஜய் அந்த வீடியோ டக்குன்னு எடுத்து ஆன் பண்ணி போட்டுவிடு.
ஓ
அந்த அக்கா கத்துங்களா? பொங்கலா பொங்கல் பொங்கலா பொங்கல் பொங்கல் வழியில்லை.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். வலியணுமா?
வலியணுமா?
பொங்கல் வழிஞ்சாதான் அந்த பொங்கல்.
அப்புறம் வைக்கிறாரு வாங்க இருக்க அதை கண்டுபிடிச்சிருங்க சத்தியமா.
அது அப்படி வரக்கூடாது. இல்லை லைட்டாக
ஆ
இதுதான் பொங்கலுக்கு முடி முளைச்ச மாதிரி இருக்கு.
பிரதர் என்கிட்ட
ஆ ஏ ஸ்டோரி போடு விஜய், ஸ்டோரி.
ஓ டுடே My கோலம்ஸ் பிரதர் இங்கே கலர் கலர் கொண்டாடி பாரு கரும்புக்கு.
நாங்கள்
எங்க? ஓகே அட்டி
மாடு மாடு எங்கிட்டு வரைகிறது?
மாடுங்கன்னு வரி.
நீங்க அடுப்பு பக்கத்துலையா?
ம்
இப்படி வரையும் மாதிரி
இல்லாட்டி மாடு செல்ஃபி எடுக்கிற மாதிரி வரி.
பிரதர் என்ன எல்லாம் கலர்லாம் ப பறக்குதே.
விஜய் நேர. ஆ விஜய் மாடு எங்கிட்டு விஜய்?
அவன் எப்ப
எங்கனே விடுறேன்.
அப்படி சைடில் அப்படி வரைஞ்சு விட வந்துக்கிறான்.
அப்படியே வரி.
இந்த மாடு தானே வரைய தெரியாது எனக்கு.
அதே மாறி இருக்கானே, நீ வாங்கி இதை அப்படி
வா மாதிரி.
ஐயோ என்ன
மாட்டுக்காரன் வந்து நிற்பான் பாரு. ஸோ ஃபர்ஸ்ட் இடத்துல கொம்புலேருந்து ஆரம்பிக்கிறாப்புல ஆளு.
அவன் கொம்பு தானே ஃபஸ்ட்டு வந்து வரையும் போல. என்ன குழம்பு காற்றுல பறக்குது.
அதான் இங்கே வாரு, இங்கே போறேன், அங்கே போய் இருக்கலாம்.
வீடியோ எடுக்காதானே ப்ளீஸ்ண்ணே. ஒன்று
வெற்றிகரமாக வந்து பொங்கல் வச்சாச்சுங்க. பொங்கல் வளைஞ்சு ஊற்று வைக்கல. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா கரும்பு என்னமோ வாழை மரம் மாதிரி இருக்குது. அதுக்கு நம்ம விஜய் வந்து பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்காப்புல.
அது வந்து
ஏ இவனே இங்கே கோடு போட மாட்டேன்டா கரும்புக்கு.
பிரதர் லைட்டா தெரிஞ்சா போதுங்களா, ரொம்ப தெரியாம
ஆ போதும் போதும், இது போதும்.
அதுக்கு ரெண்டு கோடு போட்டு விடு மாதிரி
ஆமாம் மாதிரி. ஆ சூப்பர்.
போய் செயினுங்கிட்ட மாட்டிக்கிச்சு.
ம்
அதெல்லாம் செருப்பு போட்டு சொன்னீங்கல்ல
பச்சை கலர் இருக்கா விஜய்?
அதான் இருக்கு.
ஆ
அதுக்கு அடிப்பான் தோகைக்கு அடிக்கணுமா, அடிச்சா கலர் படியே முடிஞ்சு போயிடும்.
ஆ
ஏய் மாட்டை பாருங்க.
ஏய் சூப்பராக வரையும் விஜய் மாடு.
அப்போ அவனை போய் எடு.
என்ன என்னமோ கழுத்தில் ஏதோ மடி மாதிரி இருக்கு.
அது
அது அப்படிதான் இருக்கணும். அது கழுத்துல இருக்கிற இதை மாத்துக்கலாம்.
தாவா அந்த தோல் சுருங்கி இருக்கும்ல.
ஆ தாவா போடு போடு. ஆ
சத்தியமா எங்க பாப்பா பார்த்துச்சு, எங்க அம்மா பார்த்துச்சு,
ம்
எங்கள் வீட்டில் கூட வரைய மாட்டேங்க.
நல்லா பாட்டு போவோம். வீட்டுல எந்திரிச்சு ஒண்ணு வரையான
ம்.
உனக்கு அருமையாக வரையறான்டா.
தங்கராசு மாதிரியே இருக்கு, கையில் மாடு மாதிரியே இருக்குல்ல.
ம்
சொன்னாப்புல நீ மாடு எங்கே ஓட்டி போயிட்டேன் இழந்து
இல்லை இங்கே மேயுது. மத்தியானம் தான் குளிப்பாட்டி கூட்டிகிட்டு போவாங்க.
கொம்பு செய்வாங்கல்ல
சொன்னாப்புல. ஆமாம், ஓட்டிட்டு போயிட்டாங்களோ.
மாதிரி. இதில் அவுட்லைன் மட்டும் கொஞ்சம் கொடுத்துவிடு.
ஐயா அதெல்லாம் கலர் பொடி இல்லை, கோலப்பொடி இல்லை.
எறும்பு எங்கேயோ எங்கேயோ போய் கடிக்குதுடா.
ஐயோ
வாசல் டிசைனிங் பண்ணுறான்.
ஆ எழுதணுமே இனிய மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்னு.
கலர் பொடி இல்லை, பேப்பர் எழுதி உக்காந்து.
விஜய் எழுதணும்ல.
ம் எங்க இந்த அதுக்கு வேறு வரைஞ்சி அதுக்கு வேற காணும்.
ஆ ஆ ஆமாம் மாறி இதுக்கு வேறு இல்லை மாதிரி.
யார் அந்த வேலை பார்க்குறது? ஏ அங்கே கரண்ட் இருக்கு, அங்கே போயிட, அங்கே அது ஃபுல்லாக கரண்ட் போகுது மஞ்சள் வயரில்.
இதில் இங்கே
ஐயய்யா
அந்த பக்கம் போகலையே.
நான் என்ன மட்டும் அங்கே தான் தெரிஞ்சு
ஏய் எங்கடா மாட்டுக்கு மூக்கிட்டாயிரம் காணோம்.
ம்
கம்புல பிடிச்சி கட்டுறா.
மாறி கயிறு இல்லைன்னா ஓடி போயிரும் மாடு, பார்த்துக்க.
உனக்கு.
ம்
ம்
ஓகே சூப்பர்.
மாடு பிடிச்சி போயிட்டாரடா.
ம்
எப்ப
எதுக்குடா இது?
காலையில் நினைக்கிறேன்.
ஏய் ஏய் ஐயோ ஐயோ எவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் கோலம் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஐயோ கருப்பா இங்கே வாரு. என்ன கருப்பா இப்படி பண்ணலாமா? அதான் கண்.
கொஞ்ச நாச்சும் மனசாட்சி இருக்கா? என்னத்த
ஆமாம் விஜய் திட்டு விஜய், நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு கோலம் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
அண்ணே கோலத்தில் மிதிக்காத, நீ போனேங்கிட்டு
என்னை எடுக்காத நீ வேற.
ஐயா
மாட்டை கைத்தில் பிடிச்சி கட்டி போட்டுருக்காங்க.
ஐயோ அவுட்லைன் போட்டு விடுறா மாதிரி.
கருப்பா என்ன கருப்பா நீ எப்படி பண்ணலாமா?
வெளி ஏய் ஒன்னு எத்தனை அடி சொன்னிய? வெளியே போ போ.
போ அந்த போட்டு போ.
அந்த பானைக்கு போடுவோம்னே கொஞ்சம் கலரிங்.
ம்
இந்த டிசைன் டிசைனில் கலர் போடுவோம்.
ஏய் பொங்கல் போட மஞ்சள் வேறு போடு. ஓகே முடிஞ்சாச்சு மக்களை கோலம்.
ம்
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கலோ பொங்கல், பொங்கல் தான் இஷ்டப்பட்டேன்.
பொங்கலோ பொங்கல்
மோடி சொல்லல இனியா பொங்கல்.
ஏ
தை பொங்கல் தை பிறந்தால் வழி பிறக்கும்.
நல்வாழ்த்துக்கள்.
இந்தாட்டி பரவாயில்ல, கொஞ்சம் தேறிட்டேன்.
ம்
தமிழ்.
இந்தாட்டி கொஞ்சம் நல்லா இது சொன்னேன்.
ம் ம் மாறி எழுதுறானே. இனியா
இனிய தானே வரும்.
இனியா பிளைட்டில் போனியான்னு தெரியாத.
ஃப்ளைட்டில் போனமே ஞாபகம் இருக்கா இனியா?
சார் நீ என்ன பிரச்சனை? நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு கோலம் போட்டுக்கிட்டு இருக்கோம், நீ வாக்கல்ல நடந்து போய்க்கிருக்க.
இது கோலமாவு காளி.
வேற
என்ன மாதிரி இனிய பொங்கல், அதுக்கப்புறம்
பவுடர் இல்லை மக்களே.
நல்வாழ்த்துக்களா? காலியாச்சு மக்களை.
ஆ
பார்த்தீங்கன்னா கோலமாவு காலியாச்சுங்க. இனிமேல் கலரிங் பண்ண வேண்டியதாங்க.
கலரிங் பண்ணவே மாவு இல்லைங்க.
இனிய பொங்கல்,
கலரிங் பண்ணுறதுக்கும் இல்லையா? போடு.
இனிய பொங்கலோ பொங்கல்.
ம் ஏ செமையாக இருக்குச்சா கலர் அடித்தோன்னா.
ஓ
கலர் அடிச்சோன்னா சூப்பராகடா.
பச்சை கலர் கொடுக்கணும், அப்பதே கலர். பச்சை கலர் அவரு மாதிரி.
மாதிரி பாடு மாதிரி ஒரு நல்ல பாட்டா, பொங்கல் பாட்டா மாதிரி மாதிரி.
பொங்கலோ பொங்கல்.
சிங்குச்சான் சிங்குச்சான் பச்சை கலரு சிங்குச்சான். ஏன்னா இனிய பொங்கல் மட்டும் வெள்ளை கலரு, நல்வாழ்த்துக்கள் மட்டும் பச்சை கலரா?
ம்
அங்கே மிக்சிங் நடந்துக்கிட்டு இருக்கு. கலவை காங்கிரீட் வேலை நடந்து கொண்டு இருக்கிறது. இன்னும் கம்பி கொட்டி கொண்டு இருக்கிறார்கள்.
கம்பி கட்டி கொண்டு இருக்கிறார்கள்.
என்ன நல்வா? அடுத்து
இல்துக்கள்.
இழுத்துக்கள். ஏய் இந்த இல்லு இல்லை கிடையாது மாதிரியே குண்டு இல்லை.
குண்டல் தானே, அவ்வளோதான், அப்படியே மாற்றி விட்டாச்சு.
அது இல்லை வேணா இந்த இல்லுடா.
நான் கரெக்டாக தான் போட்டேன்.
ஏய் நீ இந்த இல்லுல போட பார்த்த.
நோட்டு பேனா கொடுத்தா கிரு கிருன்னு எழுதிருப்பேன்.
அங்கே நல்லா கலரிங் கொடுக்குறவர் நல்லா கொடுக்குறாரப்பா. பிற்காலத்தில் பெரிய ஆர்டிஸ்டாக வருவாப்லையோ.
சொல்லு சொல்லு
நல்வாழ் இத்து வரணும் மாதிரி நல்வாழ் துக்கள். சரி ரொம்ப ரசித்து ரசிச்சுல கொடுக்குறாப்புல.
சொல்லு.
ஆ பொங்கல் வாழ்த்துக்கள். பச்சை கலர் பொங்கல் போடாரா?
ஓ நம்ம கொடுக்கறதான் கலரிங்க.
பொங்கல் பச்சை கலர்ல பொங்கல் போடுது.
ம் என்ன?
தோகைக்கு போடணுமா?
ஆ
போய் அடி அடிச்சுக்கிட்டு பத்தலை எனக்கு.
இந்தா
பத்தலை.
நம்ம பார்த்தா போதும்.
ம் ஆஹா ஆஹா. ஆ வர்ணம் பூசுபவர் பிற்காலத்தில் பெரிய கலைஞர் வல்லுநராக வர வாழ்த்துக்கள். ம்
எல்லாம் காத்துல போகுது வேற.
இல்லை காற்றுல பறந்துக்கிட்டு இருக்கு பாரு.
அவ்வளோதான்.
பொங்கல் வேற எங்கண்ணா மிஸ்டேக்கு? என்னடா இவன் எப்படி போட்டுக்கிறீங்க? நம்ம கதையை ஆயிடுச்சு தெரியுமா? இங்கே வந்து பாரு நீ.
ஓகேவா? ஏ பொங்கலுக்கு பானைக்கு
ஏதோ எங்களால் முடிஞ்சது ரெண்டு கலர் பொடி வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி முடிச்சிடறோம்,
ம் கொஞ்சோண்டு கோலமாவு, ரெண்டே ரெண்டு கலர் பொடியா?
அவ்வளோதான்.
பொங்கல் செலிப்ரேஷன் ஃபினிஷ். அவ்வளோ முடிஞ்சா?
மெயின் பிக்சரே மாடு தான். மாட்டை போய் காமி.
மாடு எங்கேயோ ஓரமாலேயே ஆரம்பிச்சு வச்சுருக்கீங்க. ஆக ஆக அருமையான காளை, அருமையான காளை. மாடுபிடி வீரரா காளையா?
மாடு புல் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. ஏன் மாடு வீரர் நான் இல்லை, மாடு கட்டி கிடக்கு.
ஏ மாறி.
நான் இங்கே பாரு, எனக்கா செயினா பாரு எங்கே இருக்குன்னு கழுத்தில் இருக்குது.
மாடு என் மாட்டை என் மாட்டை பிடிச்சி போட்டேன்னுச்சுனாவே வாங்க மாட்டை பிடிச்சி.
ம் ஏ மாறி வா மாரி.
ஐயோ
கடைசி ஒரே ஒரு வாழ்த்து மட்டும் தான். விஜய் வா விஜயா.
இல்லை அவனை பிடிச்சி எடு.
அண்ணா நீனே சொல்லியிருந்தேன்.
ஆ
நீ முடிஞ்சு.
மக்களை வந்து பார்த்தீங்கன்னா தெரியுங்க, நான் உங்கள் ஒரு வேளையாக பல போராட்டங்களுக்கு பிறகு காலையிலேருந்து கூப்பிட்டுட்டு இருந்தேங்க இவங்கள கோலம் போட வர சொல்லி, வரவே இல்லை. இப்போ தான் பன்னெண்டு மணிக்கு தான் வந்தாங்க. நானும் அவங்க வந்தால் தான் கோலம் போடணும் அப்படின்னு வெயிட் பண்ணி கோலத்தை போட்டாச்சுங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. ஏதோ எங்களால் முடிஞ்சதே கொஞ்சம் அப்படி இப்படி இருந்துச்சுன்னா கொஞ்சம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்ன விஜயா? வா வா, ஒரே சைகை தான். இன்னும் வந்து மீடியாவில் வந்து இன்னும் பேசுகிறதுக்கு கூச்சப்படுறாங்க நம்ம ஆளுங்க. பிற்காலத்தில் டெவலப் ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். என்ன மாதிரி விஜய் ஆயிடலாம்ல?
ஆயிடலாம் ஆயிடலாம்.
ஆயிடலாம்.
இப்போ சைடில் கலர் கலர் பென்சில் கீழே எடுத்து திருத்தி இருந்துருங்களேன். என்ன சுருதி பொங்கலுக்கு இங்கே பாரு சுருதி, கலர் நீ எவ்வளோ கிடைக்கும்.
சரிங்க. ம் கோலம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு சொல்லிவிடுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ சந்திப்போம். எல்லாரும் இனிய மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சொல்லுங்கள்.
அடா பாய். அதுக்கு எதுக்கு ஏன் மூ நீ என்ன சும்மா விட்ட மூஞ்சிக்கிட்டே கொண்டாந்து காமிச்சுக்கிட்டு அதை அவன்கிட்ட கேளு, அவன் சொல்லு.
சொல்லுங்கள் யாராவது. இனிய இனிய மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மாறி சொல்லு மாறி.
இனியா போங்களோ போங்கள்.
இனிய மாட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள் மக்களே.
ஆ சரி, சூப்பர்.
சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஓகே, டாட்டா, பை பாய்ங்க.
அதுக்கு மேலே தெரிஞ்சாச்சு.